Hello friends, welcome to my channel NANJIL MANGAI. இன்றைக்கி எங்கள் விலையிலேருந்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால், வழுதனங்காய் இருந்தது. வழுதனங்காயும் அப்புறம் கூம்பும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கூம்புனா வாழைப்பூ இருக்குது இல்லையா, அதுதான். நான் ஒரு வீடியோவில் இன்றைக்கி என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு வந்து ஒருத்தர் வந்து ஆக்ட்ரஸ் சீதா மாதிரி பேசாத அந்த மாதிரி சொல்லியிருப்பார். அதுக்கு நிறைய சகோதரிகள் வந்து அவங்கள அந்த மாதிரி சொல்லாதீங்க அந்த மாதிரி நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் வேறு கொடுத்துருப்பாங்க. நிவேதா அப்படின்ற ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி அதில் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டரோட கமெண்ட்டை வந்து நான் வாசித்தேன். பட் அதுக்கு நான் ரிப்ளையும் பண்ணினேன். அப்புறமா நான் வந்து அது அவங்களுடைய நேம் பார்க்குறதுக்காக அந்த கமெண்ட்டை போய் பார்க்கும்போது என்னால் கண்டுபிடிக்க முடியல. பேருக்குமே ரொம்ப ரொம்ப thanks sister. ஒரு சில வீடியோவில் நான் ஹார்வெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்பேன், ஒரு சில வீடியோவில் நான் அறுவடைன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த ரெண்டு வார்த்தையுமே எங்கள் ஊரில் பேசுகிறது கிடையாது. மற்ற வீடியோஸை பார்த்து பார்த்து இந்த வேர்டு வந்து சொல்லணும் அப்படின்ற மாதிரி என் மைண்டில் வந்ததை தான் நான் ஒரு ஃப்ளோவில் வந்து சொல்லியிருப்பேன். பொதுவாக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பேசக்கூடிய தமிழ் நாகர்கோயில் சைடே கொஞ்சம், நாகர்கோயில் திருநெல்வேலி அந்த பக்கம் தாண்டினா வேறு மாதிரி இருக்கும். ஆனால் மார்த்தாண்டத்துக்கு இந்த பக்கம் கேரளாவை ஒட்டி உள்ள பகுதிகளில் உள்ள தமிழ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், மலையாளம் கலந்து தான் இருக்கும். நான் பேசுகிற தமிழை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நான் இருக்கிறேன்றதை கண்டுபிடிக்கலாமே ஒழிய கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 20 வருஷம் வந்து நாங்கள் தூத்துக்குடியில் தான் இருந்தோம். நான் அந்த ஊருக்கு போன புதுசில் என்னுடைய பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் என்ன சொன்னாலுமே அந்த அக்கா சரி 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 அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. அவங்க திருப்பி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்போ வந்து நான் கேட்டேன், ஏன்க்கா நீங்கள் வந்து சரி சரின்னு மட்டும் சொல்கிறீங்க, நான் சொல்கிறதுக்கு நீங்கள் திருப்பி நீங்கள் எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நீ சொல்கிறது வந்து எனக்கு எதுவுமே புரியலை, ஆனால் வந்து நீ பேசுகிறது அழகாக இருக்குது, அதனால தான் நான் சரி சரின்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் பேசுகிற விதத்தை வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். அவங்க என்ன பேசுகிறாங்க அதுக்கு ஏற்ற மாதிரி பேச ஆரம்பித்தேன். ஆனால் தூத்துக்குடியில் இருக்கும்போது அவங்கக்கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி பேசுவேன். ஆனால் எங்கள் ஊர் சைடு வந்து எங்கள் ஆளுங்க பேசும்போது ஆட்டோமேட்டிக்கலி அவங்க பேசுகிறதுக்கு ஏற்ற மாதிரியே தன்னால் பதில் வந்துடும். இப்போ என் ஹஸ்பண்டு சொல்கிறதுனா என்ன சொல்லுவாங்கன்னா, விளையில நிறையா வழுதனங்காய் விளைஞ்சு கிடக்குது, வழுதனங்காய் போய் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கூம்பை அடத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இங்கே சாதாரண நாட்டுப்புற ஸ்லாங்கில் பேசக்கூடிய வார்த்தைகளை அப்படியே பேசினா சுத்தமாக யாருக்குமே புரியாது. ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் எந்த ஊர், நீங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் நாங்கள் பேசுகிற மாதிரியே பேசுகிறீங்க அந்த மாதிரி கூட கமெண்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. கமெண்ட் பண்ண வர நான் தப்பாக நினைக்கவும் இல்லை, தப்பாக பேசவும் இல்லை.
சொல்லப்போனால் அவங்க என் மேலே உள்ள அக்கறையில் சொன்னதாக தான் நான் எடுத்துக்கிறேன். இல்லை, நான் அந்த வார்த்தையை பேசுகிறதுனால என்னுடைய இமேஜ் வந்து குறையிறதா அவர் நினச்சிருக்கலாம். எனக்கு சப்போர்ட்டாக பேசின அந்த சகோதரிகளுக்காக தான் வந்து நான் வந்து இந்த வீடியோ பதிவை போடுறேன். மேலே அக்கறை எடுத்து பேசினதுக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசின சகோதரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.